வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வரக்கூடிய நன்கொடைகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருடிவிட்டதாக பரபரப்பான ஒரு புகார் ஒன்று எழுந்துள்ளது. இதன் உண்மையான விளக்கத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வருடம் வருடம் பல கோடி ரூபாய் நன்கொடை வெளிநாடு மற்றும் இந்தியா முழுவதும் தமிழகத்திலிருந்தும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலுவலகத்திற்கு வரும். அதை கிட்டத்தட்ட கடந்த மூன்று ஆண்டுகளாக முறைகேடு எடப்பாடி பழனிசாமியும் சில முக்கியமான நிர்வாகிகளும் செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை கட்சி நிதிக்காக ஒதுக்கிவிட்டு மீதம் இருக்கக்கூடிய தொகையை அதிமுகவின் ஏழை எளிய தொண்டர்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய வகையில் இருந்தது. ஏனென்றால் அப்பொழுதுதான் தொண்டர்களது குடும்பம் வளர்ச்சியடையும். இதனால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் இதன் மூலமாகவே தீரும். கிட்டத்தட்ட மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது பல நிகழ்ச்சிகளை தொகுத்து அதனால் தொண்டர்கள் பயனடையக்கூடிய வகையிலும் அமைந்தது. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்றதிலிருந்து பல்வேறு குளறுபடிகள் தான் அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. இதனை விசாரணை செய்வதற்கு திடீரென்று ஓபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் அலுவலகத்திற்குள் செல்லலாம், அங்கு நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி கடிதங்களை தேர்தல் ஆணையத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் புகார்களாக கொடுக்கலாம் என்று ஓபிஎஸ்ஸிற்கு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்ட நிலையில்தான் இந்த முடிவை செய்திருக்கிறார். இந்த முறை நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடி வரை கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஊழலை செய்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த ஊழல் நிரூபணமாகினால் அதிமுகவின் தொண்டர்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களை விரட்டி அடிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜெயலலிதா அவர்கள் யாரும் அழிக்க முடியாத ஒரு பேர் இயக்கமாக வைத்திருந்தார். அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து சுக்குநூறாக உடைத்து விட்டதாக ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.